நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் இங்கே முதலமைச்சர் சொன்ன அட்வைஸ் படி குரலை எழுப்பாங்க, குரல் கொடுப்பாங்க. அது குரலாக மட்டும்தான் இருக்கும், பெரிய எதிர்ப்பாவோ நெருக்கடியாவோ மாறாதுன்றார் ராம்கி. எப்படி அதை எடுத்துக்குது திமுக?
இந்த குரலுக்கும் எதிர்ப்புக்கும் என்ன வித்தியாசத்தை அவர் கண்டுபிடிக்கிறாருன்னு தெரியல. நாங்கள் எதிர்ப்பு குரல்னு சொல்கிறோம், சரிங்களா?
ம் சரி. ம்
அதுதான் மேட்ரு. அதில் அவர் என்ன வித்தியாசத்தை கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு புரியல. அவர் ஏதோ ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாரு. நான் இதில் என்ன பார்க்குறேன்னா, இந்தி திணிப்பு ஒரு விஷயம், பிரதானமான விஷயம்.
ம்
அப்புறம் நிதி பகிர்வு, மூணாவது விஷயம் வந்துட்டு தொகுதி மறுவரை செய்யக்கூடியது. ரொம்ப சுருக்கமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிதி பகிர்வு விஷயத்தை எடுத்துங்க. தமிழ்நாட்டிற்கு தேவையான பேரிடர் நிவாரண நிதியை கூட ஒன்றிய அரசு கொடுக்க மறுத்து வருகிறது.
ம்
அது மட்டுமல்லாமல் ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நிறைவேற்றக்கூடிய திட்டங்களில் ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை மெட்ரோ ரயில் திட்டம் உட்பட அல்லது பிரதமர் வீடு கட்டுற திட்டம் உட்பட ஒரு மிகப்பெரிய மோசடியை இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது.
ம்
ரெண்டாவது விஷயம். அதே போல் ஜிஎஸ்டி போன்றவற்றில் இருக்கக்கூடிய வரிப்பகிர்வில் இருக்கக்கூடிய பாரபட்சங்கள், இது பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கென எந்த சிறப்பு திட்டங்களும் கிடையாது. இப்படி அடுக்கிட்டே போகலாம். இந்த கொடுமையை தமிழ்நாடு திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இந்த வஞ்சகத்தை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு நாங்கள் தான் பேசி ஆகணும், எங்கள் எம்பிக்கள் தான் பேசி ஆகணும். அது மட்டும் இல்லை, இதுபோல் வஞ்சிக்கப்படுகிற பாஜக அல்லாத மாநில அரசுகள் அவர்கள் அனைவருக்காகவும் சேர்த்தது, கேரளாவாக இருக்கலாம், இன்னும் சில மாநிலங்கள், அதற்கும் சேர்த்து தான் இதை பேசுகிறோம். நம்பர் 1. நம்பர் 2, இந்தி திணிப்பு. இந்தியை ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு கல்விக்கு தர வேண்டிய காசை கொடுக்க மாட்டோன்றீங்க. அப்புறம் மும்மொழி கொள்கையை நாங்கள் இந்தியை திணிக்கலை, மும்மொழியை தான் நாங்கள் வந்து சொல்கிறோம், நீங்கள் எந்த மொழியை வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு ஒரு கொள்கையை வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் உங்களுக்கு தெரியும், சில தினங்களுக்கு முன்பு இந்து நாளிதழ் வெளியிட்ட ஆய்வறிக்கையில் 80% மேல் வட இந்தியாவில் இந்தி மட்டும்தான் படிக்கிறார்கள், ஆங்கிலமும் படிக்கல, வேறு எந்த மொழியும் படிக்கலைங்கிறத புள்ளிவிவரங்களோடு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அது மட்டுமல்ல, மும்மொழி கொள்கை என்று சொல்லிக்கொண்டு இந்தியை தவிர வேறு எந்த மொழிகளுக்காவது இந்தியாவில் எங்காவது ஆசிரியர்கள் இருக்கிறார்களா? தமிழ்நாட்டில் கேந்திர வித்யாலய பள்ளிகளில் ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது என்பதை இன்றைக்கி ஆர்டிஐ மூலம் போட்டு நம்ம வெளிப்படுத்தினோம். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மலையாளம் படிக்கணும்னு நினைக்கிறேன், கன்னடம் படிக்கணும்னு நினைக்கிறேன்னா எங்கே சார் வச்சுருக்கீங்க அதுக்கான ஆசிரியர்கள்? பேப்பரில் எழுதி மும்மொழி கொள்கைன்னா அது உடனே வந்துடுமா? அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்கே இருக்குது?
மும்மொழி கொள்கை விவகாரத்துல திமுக ரெட்டை வேடம் போடுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கூட முன் வச்சாங்க.
இருங்க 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 சொல்லி முடிச்சிடுறேன். இல்லை, அதாவது சார் ரொம்ப அடிப்படையான விஷயம் என்னென்னா, திமுக வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி பேசுகிற பள்ளிகளை நடத்தலை, ஒன்றிய அரசு தான் நடத்துது.
ம்
சிபிஎஸ்சி பள்ளிகளை திமுகவை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, இல்லை திமுக கட்சி நடத்திக்கிட்டு இருக்கா? சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழிலை எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் வேண்டுமானாலும் நடத்துவார்கள்.
தாராளமா தாராளமா.
அது வந்து பார்த்திங்கன்னா சட்டத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை அந்த கட்சியில் உறுப்பினராக இருக்கிற அல்லது உறுப்பினராக இல்லாத யாரோ ஒருத்தர் நடத்துகிறாங்கன்னா அது சட்டப்படியான விவகாரமாக மட்டும்தான் அதை பார்க்க முடியும். ஒரு கட்சியினுடைய கொள்கை, ஒரு அரசினுடைய கொள்கை, இந்த கொள்கையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி அணுகிறீங்கன்றது மட்டும்தான் இங்கே நாங்கள் பேச முடியும். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், மிகப்பெரிய மோசடியான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கை, நிதி பங்கீடு, இதோட நிதி பங்கீடோடு சேர்த்து இந்த தொகுதி மறுவரை, அதாவது நீங்கள் இல்லவே இல்லாத ஒரு விஷயத்தை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
முருகானந்தம் கூட உங்களை நோக்கி கேள்வியெல்லாம் எழுப்பினார்.
இல்லை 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 அவர் அதாவது இதுக்கு நாங்கள் டெய்லி பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் செவிகள் உடையவர்கள் கேட்க கடவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால வந்து இதை நான் என்ன சொல்கிறேன்னா, டிமானிசேஷன் ஒன்று இந்தியாவுக்கு வந்தது இல்லையா, அதை எப்பாவது அனௌன்ஸ் பண்ணிட்டா வந்து நீங்கள் சொன்னீங்க வந்துட்டு, இல்லை மக்கள்கிட்ட விவாதிச்சதை எடுத்து நீங்கள் அறிவிச்சிங்களா? சரி, அதை விடுங்க. ஒரு இது கோவிட் வந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரவோட இரவாக வந்து உத்தரவு போட்டு லட்சக்கணக்கான மக்களை கால்நடையாக ஊரடங்கு உத்தரவு போட்டு வெளியேற்றினீங்களே வந்துட்டு, முன்னணிவு தெரிஞ்சு எச்சரிக்கை கொடுத்து நீங்கள் பண்ணீங்களா? காஷ்மீரை 3 துண்டாக உடப்போன்னு சொல்லிட்டு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி நீங்கள் பண்ணீங்களா? அதை ஒரு ராத்திரியில் பண்ணீங்க இல்லையா? இதனால் நீங்கள் இதை பண்ணதுனால இதை பண்ணுவீங்கன்னு அடிப்படையில் நான் சொல்லலை. உங்கள் ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்குங்கிறதுக்கு இதை சொல்லிவிட்டு இதில் லாஜிக்கலான விஷயத்துக்கு நம்ம வருவோம். இதில் லாஜிக்கலான விஷயம் என்னென்னா, அடுத்த வருஷத்தோட கொடுத்த 25 வருஷ உத்தரவாதம், அதாவது அந்த 1973 கணக்கெடுப்பின்படி தான் வந்து மக்களவை தொகுதி எண்ணிக்கைகள் தீர்மானிக்கப்படணுன்ட்டு 73ல் வந்து இந்திரா காந்தி 25 வருஷம் டைம் கொடுத்தாங்க. அப்புறம் 2000ல் வந்து வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் 25 வருஷம் கொடுக்கப்பட்டுச்சு. டெட்லைன் 2026. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நினச்சாலும் நினைக்காட்டியும் அது அரசியல் சாசன சட்ட திருத்த பிரிவு. அது 84ஆம் பிரிவுங்கிறது அரசியல் சாசன ரீதியாக செய்யப்பட்ட ஒன்று. அப்போது நீங்கள் 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் தொகுதி மறுவரை செய்துதான் ஆக வேண்டும். ஹிந்தியை வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி மொழியாக கொண்டு வர்றதுக்காக 15 வருஷம் காலக்கெடு கொடுத்தாங்க. அப்போ 15 வருஷம் முடிகிறதுக்கு முன்னாடி ஆட்சி மொழி அறிவிக்கிறதுக்கான காலக்கெடு நெருங்கினோடனே தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம், இருமொழி கொள்கையை ஏற்றுக்குவோம்னு சொன்னோம். அதே மாதிரியான ஒரு டெட்லைன் தான் இதுவும் தொகுதி மறுவரை. நாங்கள் ரொம்ப சிம்பிள் சார், இவங்க குழப்புறாங்க இல்லையா, அண்ணாமலை சொல்கிறது, அமித்ஷா சொல்கிறது, நாடாளுமன்றத்தில் சட்டபூர்வமான அறிவிப்பாக அது வந்தால்தான், வாஜ்பாய் எப்படி அறிவித்தாரோ இந்திரா காந்தி எப்படி அறிவித்தாங்களோ அப்படி சட்டபூர்வமாக அறிவித்தால் தான் அது செல்லுபடியாகும். இப்போது ஒரு அடிப்படையான விஷயம், தொகுதி மறுவரை பண்ணுறீங்க இல்லையா, மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு, கர்நாடகா அல்லது கேரளா பல மாநிலங்கள் ஒன்றிய அரசினுடைய திட்டங்களை, முற்போக்கான திட்டங்களை மிக தீவிரமாக செயல்படுத்திய மாநிலங்கள். வட இந்தியாவில் மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தப்படலை. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, முற்போக்கான திட்டங்களை செயல்படுத்திய இந்த மாநிலங்கள் அவருடைய பிரதிநிதித்துவத்தை இழக்கக்கூடிய நிலை வருது. அப்போ எப்படி நீங்கள் இதை ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறீங்க? இதுதான் நாங்கள் கேள்வி. இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் பண்ணணுங்கிறதா 82ஆம் பிரிவு சொல்லக்கூடியது.
எஸ்,
அதில் தான் 84ஆம் பிரிவில் வந்து விருதுகளுக்கு கொடுக்குறாங்க 25 வருஷம் 25 வருஷம். இப்போ டெட்லைன் முடிஞ்சிருச்சு. இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொகுதிகளை மறுவரை செஞ்சீங்கன்னா அப்போது ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து எவ்வளவு இது கிடைக்கும்? நீங்கள் ஏன்னா மக்கள் தொகை அந்த விகிதாச்சாரப்படி தான் நீங்கள் கொடுக்க முடியும். இதுதான் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி. இதுக்கு பதில் கிடையாது. நாங்கள் வந்து தமிழ்நாட்டோட தொகுதியை குறைக்க மாட்டோம் அப்படின்னா இப்போ இப்படி வச்சுப்போம் வந்துட்டு நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை கூட்டப்படுகிறது. கூட்டப்படுகிற போது இந்த இருக்கிற தொகுதிகளை நீங்கள் ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்க இல்லையா, அதை எந்த அடிப்படையில் பண்ணுவீங்க? மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் தானே நீங்கள் பண்ண போகிறீங்க.
அப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் செய்தால் தமிழ்நாட்டிற்கு ஒரு 10 தொகுதிகள் கூடும். அதே வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 30-40 தொகுதிகள் கூடும்.
எஸ்,
இவ்வளவுதான் சிம்பிள் விஷயம் சார். இதை குழப்பறதுக்கு எதுவுமே இல்லை.
ரைட்டு. இது ம்
அப்போது இதுக்கு என்ன வழி அதையும் சொல்லிடுறேன். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்டம் மக்கள் தொகை அடிப்படையில் மக்கள் பிரதிநிதித்துவம் என்பது ஏன் வந்து பார்த்திங்கன்னா செல்லுபடி ஆகாது என்று சொன்னால், ஒரு சீராக மக்கள் தொகை கட்டுப்பாடு இந்தியா முழுக்க நடக்கலை.
எஸ்,
சரிங்களா? அப்போது முற்போக்கான திட்டங்களை செயல்படுத்திய மாநிலங்கள் பொருளாதார ரீதியாகவும் இன்றைக்கி அடி வாங்குறாங்க. ஏன்னா முன்னேறிய மாநிலங்களுக்கு காசு கம்மியாக கொடுப்பேங்கிறாங்க. அதே போல் இப்போ இந்த விஷயத்தில் மக்கள் பிரதிநிதித்துவத்தையும் இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. அப்படி பார்க்குற போது அடிப்படையில் நாங்கள் என்ன கேட்குறோம்னா, ஒன்று, இந்த சட்டத்தையே ரத்து செய்யணும். இந்த 84ஆம் பிரிவு இருக்கு இல்லையா, இப்போது இருக்கக்கூடிய விகிதாச்சாரம் இருக்குல்ல, 7.18% வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்குது.
சரி,
நீங்கள் 840 தொகுதியோ 1000 தொகுதியோ எதை வேணாலும் நீங்கள் கூட்டுங்க, அதே பெர்சன்டேஜில் எல்லா ஸ்டேட்டுக்கும் கூட்டுங்க. என்ன அதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் இல்லை, இப்போ இருக்க எண்ணிக்கை இருக்கு இல்லையா, இந்த இப்போ 7.18ங்கிறது திரும்ப ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறப்ப குறையக்கூடாது, அதே 7.18 இருக்கணும்.
ரைட், ம் ம்
சரிங்களா? உத்தரப்பிரதேசம் கூட்டுறீங்களா, அதே பெர்சன்டேஜ் அடிப்படையில் கூட்டுங்க, அப்போ அதில் ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கும். இதுதான் திமுகவுடைய கோரிக்கை. அப்படி பார்க்குறப்போ நாங்கள் சொல்லவே இல்லை, நாங்கள் பண்ணவே இல்லை அப்படின்னு ஆக்ஷன் பண்ணிக்கிட்டால் எதை சார் சொல்லிட்டு செஞ்சீங்க நீங்கள்?
ரைட்டு. கேட்போம் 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 கேட்போம்.
எதை சொல்லிட்டு செஞ்சீங்க? அப்படி பார்க்குறப்போ இது வந்து சார் அடுத்த வருஷத்துக்கான இது ஒரு டெட்லைன் சார்.
முருகானந்தம்,
ராஜா
இது உங்களுக்கு ஏன் ஸ்ட்ராங்காக பார்லிமெண்ட்டில் அதை பேசணும், ஏன் அவங்க மீடியா பேச்சாளர்கள் பேசுகிறாங்க? நாங்கள் நாளைக்கு கேட்போம், வந்து பிரதமர் சொல்லட்டும், நாளைக்கு பார்லிமெண்ட்டில் கேட்போம்.
பாராளுமன்றத்தில் நாங்கள் குரலை எழுப்பதான் போகிறோம், அங்கே பிரதமர் பதில் சொல்லட்டும் அப்படின்றாரு. இந்த விகிதாச்சார அடிப்படையில் சரிசமமாக அதை வந்து ஒதுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அதற்கான உத்தரவாதத்தை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க.
சகோதரர் ராஜா திருவேங்கடம் அவர்களுக்கு சொல்லுகின்றேன், இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கு சொல்கிறேன், புரியிற மாதிரி. இப்போ இருக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து டெக்னிக்கலாக பேசினாலும் சரி, அதையவே நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேங்க. நாளைக்கு வந்து பாராளுமன்றத்தில் போய் குரலை எழுப்புகின்றோம், குரலை எழுப்புகின்றோம்னு சொல்கிறாங்க.
சரி சொல்லுங்க சார்.
எதையே எழுப்புவீங்க? எந்த விஷயத்துக்காக நீங்கள் குரலை எழுப்ப போகின்றீர்கள்? என்ன விஷயத்தை அடிப்படையாக வைத்து? இல்லாத ஒரு கற்பனைக்கு ஒரு கோட்டையை கட்டினால் அதில் என்ன அதில் போய் முடியும்னு எனக்கு தெரியல.
ஏங்க இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் இல்லை இல்லைன்னா 2026 டெட்லைன்னு சொல்கிறேன்.
ஒன்று இல்லை சொல்லு, ஒன்று நம்பர் 1.
சட்டப்படி அதை வந்து செஞ்சே ஆக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குன்னு சொல்கிறேன்.
நான் சகோதரரே இருங்க,
இல்லாத ஒன்று இல்லாத ஒன்றுன்னு சொன்னால் இதுக்கு இந்த ஆர்குமெண்ட்டுக்கு என்ன பதில் சொல்கிறது?
நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் சரி, நீங்கள் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேங்க.
அப்போ இந்த 84 திருத்த பிரிவு கிடையாதா? இங்கே 25 வருஷம் உத்தரவாதங்கிறது உண்மை கிடையாதா?
நீங்கள் ஒரே ஒரு
இல்ல முருகானந்தம், இவர் சொல்லு.
இல்லை 25 வருஷம் உத்தரவாதங்கிறது
இருமொழி
சரி சரி
உண்மை கிடையாதான்னு கேட்குறேன்.
நான் புரியிற
கேட்போம்.
அது அடுத்த வருஷம் முடியலைங்கிறது, அடுத்த வருஷம் முடிய போகுதுங்கிறது உண்மை இல்லையா?
மாதிரி சொல்கிறேங்க, கொஞ்சம் ரொம்ப ரொம்ப புரியிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் எப்படி இருக்குன்னா என்ன
ஆ
இல்லை உங்களுக்கு புரியலை சார், உங்களுக்கு பிரச்சனையே
சூழ்நிலை நான் புரியிற மாதிரி சொல்கிறேன், புரியிற மாதிரி சொல்கிறேன், இருங்க,
இல்ல கொஞ்சம் புரியுற
புரியலை.
புரியிற மாதிரி சொல்கிறேங்க சகோதரரை, புரியிற மாதிரி சொல்கிறேன், கேளுங்க.
மாதிரி சொல்லுங்க, எங்களுக்கு தான் புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க.
புரியுற மாதிரி சொல்றேன்.
புரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க, புரியுற மாதிரி சொல்ல வேணாம்.
ரெண்டாம் கிளாஸ் பையன் ஒரு பையன் இருக்கிறான், ரெண்டாவது படிச்சுட்டு இருக்கிறான், புரியுற மாதிரி சொல்றேன், இருங்க.
நீங்க புரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க, பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க. நீங்க புரியுற மாதிரி சொல்ல வேணாம்.
நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க பேசுறது மக்களுக்கு புரியலீங்க. நீங்க பேசுறது நீங்க இப்ப மெத்த படிச்சவங்க.
இல்ல உங்களுக்கு புரியாது சார், மக்களுக்கு புரியும்.
ஆனா நான் அதுக்கு வந்து பாமரனா எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்றேன்.
2026ஆவது டெட்லைன் முடியுது.
நான் புரிஞ்சுதுங்களா சகோதரரே?
அதுக்கு என்ன பதில்னு கேட்டா இல்லாத பிரச்சனைங்கிறீங்க.
நீங்க மெத்த படிச்சவங்க, நீங்க பேசுறது எதுவுமே புரியாது.
நான் மெத்த படிச்சவன் தான், அதனால தான் படிக்காத உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க பேசுறது எதுவுமே மக்களுக்கு புரிஞ்சிருக்காது. அதனால புரியிற மாதிரி நீங்க
படிக்காத உங்களுக்கு அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, அவர் புரியுற மாதிரி தான் சொல்றாரா, சொல்லட்டும்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா, நாங்க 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 பாமரன்னு நான் ஒத்துக்கிறேங்கய்யா. நீங்க மெத்த படிச்சவங்க, நீங்க வந்து வீட்டுல 10 மொழி படிச்சுட்டு மக்களுக்கு மசாலா அரைக்கிறவங்க.
அப்ப சொல்றத கேளுங்க. ஒத்துக்கிட்டீங்க இல்லையா, சொல்றத கேளுங்க. மற்றவங்களுக்கு வகுப்பெடுக்காம உங்களுக்கு தெரியலன்னா நாங்க சொல்றத கேளுங்க.
நீங்க வீட்டுல எல்லா மொழியும் படிச்சுட்டு மக்கள் தலையில மசாலா அரைக்கிறவங்க. இன்னும் நிறைய சொல்ல முடியும். நான் சொல்றேன், ரெண்டாம் கிளாஸ் பையன் 10ஆம் கிளாஸ்ல நான் ஃபெயில் ஆயிருவேன்னு சொன்னா என்ன வேடிக்கை இருக்குன்றதோ அதே போல தான் பாராளுமன்றத்தில் போய் இல்லாத ஒரு கற்பனையை பற்றி பேசுனீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பன்றார்கள்?
இதுதாங்க புரியுற மாதிரி சொல்றது.
ரெண்டாவது படிச்சுட்டு இருக்கிறான் ஒரு பையன்,
சரி
கோமாளித்தனமான விஷயங்களை எல்லாம் வந்து பொறுமையாக
ரெண்டாவது
சரி சரி, இருங்க இருங்க, அவர் ஏதோ
கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
படிச்சுட்டு இருக்கிறான். ஐயா நான் பாராளுமன்றத்தில் எந்திரிச்சு நான் சொல்லி முடிச்சாரு, எந்திரிச்சு சார் நான் 10வதுல நான் ஃபெயில் ஆயிருவேன் சார் அப்படின்னு சொன்னோம்னா என்ன நினைப்பாங்க?
உதாரணத்தோட சொல்றாரு, கேட்போம். முருகானந்தம் சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க.
முதல்ல 3வது படிப்பா, அப்புறம் 4வது படிப்பா, 10வதுக்கு இன்னும் டைம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நீங்கள் ஜோடிக்காதீங்க, கற்பனை ஜோதிக்காதீங்க. ரெண்டு சிம்பிள் கேள்வி கேட்குறேன், இருமொழி கொள்கைன்னா என்ன? அது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? சகோதரர் மனுஷபுத்திரன் கேட்ட நான் ஆரம்பிக்கிறேன். சகோதரர் கனகராஜ் அவர்களும் சொல்லலாம், பிரியன் அவர்கள். இருமொழி கொள்கைன்னா என்னய்யா? எனக்கு நான் பாமரன் தான், சொல்லி கொடுங்க. எங்கிருந்து ஆரம்பிக்கணும் இருமொழி கொள்கை?
மும்மொழி கொள்கைக்கு எதிரானது இருமொழி கொள்கை.
எங்கிருந்து ஆரம்பிக்கணும் சொல்லுங்க ஐயா.
மும்மொழி கொள்கை
நான்
மும்மொழி கொள்கைக்கு எதிரானது
அதுக்கு எதிரானது இருமொழி
கேட்கறதுக்கு சொல்லுங்க. இருமொழி
இருமொழி கொள்கை அப்படிங்கிறது
கொள்கை.
கொள்கை எங்கிருந்து ஆரம்பிக்கணும்?
தமிழும் ஆங்கிலமும்
மனுஷபுத்திரனோட கருத்து. இருங்க,
எங்கிருந்து
தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை,
இதுக்கு வந்து
ஆரம்பிக்கணும்?
அவ்வளவுதான்.
கனகராஜோட கருத்தையும் கேட்டுருவோம்.
உங்க வீட்டிலிருந்து ஆரம்பிக்கணும்.
இருமொழி கொள்கைனா என்னன்னு கேட்கிறார் சார், ஒரு வரியில புரியுற மாதிரி சொல்லுங்க சார் அவருக்கு.
உங்க வீட்டிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். சொல்லுதல்
நம்ம கேட்டது பாராளுமன்ற தொகுதியை பற்றி, அவர் பேசுறது இப்ப இருமொழி கொள்கையை பற்றி.
யாருக்கும் எளிய அறிவாம், சொல்லிய வண்ணம் செயல்.
யோசிச்சு பாருங்க, எந்த கேள்விக்குமே பதில்
கனகராஜ் சார், கனகராஜ் சார்.
ஐயா, சொல்லுதல் யாருக்கும் எளிய அறிவாம், சொல்லிய வண்ணம் செயல்.
கிடையாதுங்க. எந்த கேள்விக்கும் பதிலும் தெரியாது, பதில் சொல்லக்கூடிய நேர்மையும் கிடையாது. ஏதாவது ஒன்று வாய்க்கு வந்ததெல்லாம் வளர வேண்டியது.
இருமொழி கொள்கைன்னா என்னங்கய்யா? ஐயா
இல்லை
சார், நான் வந்து 2026 டெட்லைனை பற்றி கேட்டேன், உங்களுக்கு என்ன பதில் இருந்துச்சு
தெரியலன்னு வாய்
இல்லை ஒரு நிமிஷம்.
அதில் சொல்லுங்க.
அவர் கேள்வி கேட்டாரு, அவர்
மரியாதையா பேசுனீங்கன்னா அப்புறம்
2026 டெட்லைன் இருக்கு
இல்லை.
மரியாதையா வாய்க்கு வந்து வளர அதெல்லாம் பேசக்கூடாது, புரிஞ்சுதுங்களா?
இல்லையா, தொகுதி மறுபங்கீடு, அதுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு?
இருமொழி கொள்கை பத்தி பேச தெரிஞ்சுன்னா பேசுங்க.
அதை எப்படி கற்பனை நீங்க சொன்னீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
என்ன இருமொழி கொள்கைன்னு என்னன்னு தெரியுமா? இருமொழி கொள்கைன்னு என்னன்னு தெரியுமா?
2026ல, அதாவது
சரி சொல்லட்டும் சொல்லட்டும், அங்கிருந்து
யார் வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும்?
2026ல தொகுதி மறுவரை
பேசுறாரு, நம்ம கேட்கல.
யார் வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும்?
செய்யணும்னு சட்டம் இருக்கா இல்லையா?
யார் வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும்? சார், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி யார் அவரு?
2026ல தொகுதி மறுவரை செய்யணும்னு சட்டம் இருக்கா இல்லையா? பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
நான் கேட்கிறேன், உங்களுக்கு கேக்குதா இல்லையா?
2026ல தொகுதி மறுவரை செய்யணும்னு சட்டம் இருக்கா இல்லையா?
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி யாரு? பதில் சொல்லுங்க. நீங்க அன்பில் மகேஷ் பொய்யா சார், அன்பில் மகேஷ் ஐயா,
சார், அவர் வாய்க்கு வந்ததெல்லாம்
இருங்க
அன்பில் மகேஷ் யாரு?
சம்மந்தம்
சார், இருங்க இருங்க இருங்க.
ஒரே வரி, அன்பில் மகேஷ் யாரு?
இல்லாமல் ஓடிட்டு இருக்கார் சார். இதுக்கு ஏன் சார் எங்கள் டைம் வேஸ்ட் பண்றீங்க?
இல்ல முருகானந்தம், இதுக்கு வாங்க நேரா.
சம்பந்தம் நீங்க பேசுனதெல்லாம் ரொம்ப சம்பந்தப்பட்டது மக்கள்
சார், ஒரு கேள்வி
தொகுதி
புரிஞ்சு.
கேட்டால் அதுக்கு பதில் இருக்கணும்.
அன்பில் சகோதரர்
வரையறைக்கு நேரா வாங்க, தொகுதி மறு
அதை ஒன்னொன்னே அப்படியே மாற்ற,
அன்பில் மகேஷ் யாரு?
வரையறைக்கு நேரா வாங்க.
ஏன் ஒரு விஷயம் இல்லையா?
பதில் இல்லைன்னா பதில் இல்லைன்னு ஒத்துட்டு போக சொல்லுங்க. பதில் இல்லைன்னு ஒத்துட்டு வெளியே போக சொல்லுங்க.
இரு உங்களுக்கு உங்க வீட்டுல படிக்க வச்சுட்டு இருக்கிறீங்களா? ஏன் பயப்படுறீங்க?
சார், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் இந்தியை பற்றி நான் பேசுறேன்.
உங்க வீட்டுல படிக்க வச்சுட்டு இருக்கிறீங்களா? நான் எங்களுக்கு ஒரு பயம் கிடையாது. இருமொழி வந்து திமுக அவர்களுடைய வீட்டிலே இருந்து ஆரம்பிக்க வேண்டும் சார்.
நாங்கள் ஹிந்தி படிக்க மாட்டோம் சார். நாங்கள் தமிழ் படிப்போம், ஆங்கிலம் படிப்போம், நாங்கள் ஹிந்தி படிக்க முடியாது.
நீ படிக்க வேண்டாம், படிக்க வேண்டாம். அது திமுக காரங்கிட்ட சொல்லுங்க சார், பக்கத்தில் உட்கார்ந்து இருக்காருல்ல அவர்கிட்ட சொல்லுங்க.
படிக்க வேண்டாம் படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்டும் கிடையாது.
அவங்க நீங்க என்ன?
தமிழ்நாட்டோட கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு தான் தீர்மானிக்கும்.
ஆமாங்க, அதுதான் திருக்குறள்ல சொல்லி இருக்கிறாங்க.
உங்களுக்கு எந்த ரைட்டும் கிடையாது.
சொல்லுதல் யாருக்கும் எளிய அறிவாம், சொல்லிய வண்ணம் செயல்னு அன்னைக்கே உங்களை பார்த்து தான்,
தமிழ்நாட்டில் நாங்கள் என்ன படிக்கணும்னு சொல்ல எந்த ரைட்டும் கிடையாது. அதாவது தொகுதி மறுவரை சார்,
முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்.
உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து தான் திருக்குறளை எழுதியிருக்கிறாங்க.
தொகுதி மறுவரையை பற்றி பதில் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஏன் காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க பற்றி பதில் கிடையாது.
அதுல ஒரு விஷயத்த சொல்றேன்.
சும்மா இல்லாத பொய்யும் புரட்டும் பேசிட்டு வந்து உட்காந்துருக்காரு அவரு.
சரிங்க, ஹிந்தி தெரியாது. சரி, ஒரே ஒரு விஷயம், ஹிந்தி தெரியாது போடா, கரெக்டு தானுங்க.
உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
ஹிந்தி தெரியாது போடா, டிஷர்ட்ல எழுதுனீங்கல்ல, சரி, ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னீங்கல்ல, ஹிந்தி தெரியாது.
என் கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. நீங்க என்ன சார் கேள்வி கேட்குறீங்க? நாங்க கேட்ட ஒரு கேள்விக்காக பதில் சொல்லுங்க முதல்ல. நீங்க என்ன கை நீட்டி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? இத்தனை கிளாரிபிகேஷன் கேட்கிறேன், ஒண்ணுக்காவது உங்கள்கிட்ட பதில் இருக்கா?
சாதாரண விஷயம். திமுக குடும்பத்துல ஏன் இருமொழி கொள்கையை அமல்படுத்துறீங்களான்னு கேட்கறதுக்கு அதுக்கு பதில் கிடையாது.
அதாவது தொகுதி மறுவரையை பத்தி கேட்டா பதில் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஏன் காசு கொடுக்கலன்னு கேட்டா பதில் கிடையாது.
நீங்க ஒன்னே ஒண்ணு, அன்பில் மகேஷ் அவர்கள் யாரு?
இந்தியை ஏத்துக்கிட்டா தான் நான் பள்ளிக்கூடத்துக்கு பணம் கொடுப்பேன்னா ஏன் சொல்றான்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது.
சார், அமைச்சர் பெருமக்கள் லிஸ்ட் சொல்லட்டுங்களா?
எதுக்கு சார் ஒண்ணே ஒன்று சொல்றேன், இல்ல
இருங்க அவர் முடிச்சு.
திமுக குடும்பம் நடத்துற, திமுக குடும்பம் நடத்துற, திமுக குடும்பம் நடத்துற
கடைசியா ஒரு வார்த்தை சொல்றேங்க. தமிழ்நாட்டு பாஜகங்கிறது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு விரோதமான ஒரு கட்சி.
சரி முருகானந்தம்
ஸ்கூல் பள்ளி ஒரு 100 சொல்லட்டுங்களா?
தமிழ்நாட்டினுடைய எல்லா நலன்களுக்கும் எதிரான கட்சி.
முருகானந்தம் முருகானந்தம் நீங்க முடிங்க.
100 பள்ளிகள் சொல்லட்டுங்களா? ஹிந்தி படிக்கக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு 100 பள்ளிகள் பேரை சொல்லட்டுங்களா? நான் சொல்றேன் சிம்பிளா, ஏன் உணர்ச்சி வசப்படுறீங்க? இருமொழி கொள்கைனா அது எங்கிருந்து ஆரம்பி மக்கள் ஏத்துக்கிற விடுங்க.
உணர்ச்சியெல்லாம் இல்லை, உங்க பொய்யையும் புரட்டையும் எவ்வளவு நேரம் தான் கேட்கறது?
அது எங்கிருந்து ஆரம்பிக்கணும் ஐயா? நீங்க எங்கிருந்து
என்ன எங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்க?
இல்ல முருகானந்தா முருகானந்தா ஒரே ஒரு விஷயம் அவங்க கேட்கறாங்க, இந்திய வந்து யாரும் இவங்க படிக்க வேண்டாம்னு சொல்லல, அதை திணிக்க வேண்டாங்கிறத தானே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆரம்பிக்கணும் ஐயா? நீங்க எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? இருமொழி கொள்கையை எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? உங்க வீட்டில இருந்து ஆரம்பிக்கணும் ஐயா. யாரு திணிச்சாங்க? இதுல என்ன தெரியுங்களா ராஜா திருமண, நீங்களும் அதாவது வந்து நெறியாளர் என்பவர் நீங்க நீங்க
இந்தி படிச்சாதான் காசு கொடுப்பேன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? இந்தியை ஏத்துக்கிட்டாதான் பள்ளிக்கூடத்துக்குள்ள காசு கொடுப்பேன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அது உங்க சொந்த பணமா? அது உங்க சொந்த பணமா?
அப்படின்னு பொய்ய சொல்ல சொன்னது யாரு? அப்படின்னு பொய்ய சொல்ல சொன்னது யாரு?
தமிழ்நாட்டு பள்ளிகளுக்கு தர வேண்டிய பணத்தை நீ இந்தியை ஏத்துக்கிட்டாதான் கொடுப்பேன்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா?
அப்படின்னு பொய்ய சொல்ல சொன்னது யாரு? அப்படின்னு பொய்ய சொல்ல சொன்னது யாரு?
பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா?
அப்படின்னு பொய்ய சொல்ல சொன்னது யாரு?
இந்த அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு யார் சொன்னாங்க படிக்கணும்னா?
நீங்களா? நீங்க சொல்றதா அயோக்கியத்தனம், நீங்க பேசக்கூடியதா அயோக்கியத்தனம்.
எது அயோக்கியத்தனம்? இந்தியை ஏத்துக்க, இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 2100 ரூபாய், 2100 கோடி ரூபாய் கொடுக்க மாட்டேன், அதை மற்ற மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடுப்பேன்.
என்னதுங்க? என்னங்க ஹிந்தி சொல்லி கொடுக்கிறவங்கள மூடுங்க.
இதுக்கு பேர் என்ன? தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு துரோகம் பண்ணக்கூடிய ஒன்றிய அரசு ஆதரிச்சு பேசுறவங்க எல்லாம் இந்த பாஜக எத்தகைய தமிழர் விரோத கட்சிங்கிறத புரிஞ்சுக்கங்க.
நாங்க தமிழை திணிக்கின்றோம். பிரதமர் அவர்கள், மோடி அவர்கள் தமிழை திணிக்கின்றார்கள், தமிழை
சரி, okay okay
தமிழ்நாட்டு
திணிக்கின்றார்கள்.
okay okay okay, பேசலாம்
மக்களுடைய அனைத்து நலன்களுக்கும் எதிரான கட்சி பாஜக.
செல்லுகின்ற இடமெல்லாம், செல்லுகின்ற
பேசலாம்
அந்த பாஜகவை
இடமெல்லாம்,
மனுஷ் பேசலாம்
துரத்தி துரத்தி மக்கள் அடிக்கிறான்.
செல்லுகின்ற இடமெல்லாம் தமிழை திணிக்கின்றார்கள்.
பேசலாம் பேசலாம்.
அதைக்கு திராணி இருக்கின்றதா?
முழுக்க தமிழ்நாட்டு நலன்களுக்கு விரோதமான கட்சி பாஜக.
உங்க குடும்பத்தை பார்த்து மனசாட்சியோட பேசுங்க. உங்களுக்கு திராணி இருக்கின்றதா நான் கேட்கிறேன்.
எந்த ஸ்டேட்ல இருக்க பாஜக காரனாவது தான் சொந்த மக்களுக்கு எதிராக பேசுறாங்களா?
ஹிந்தியை படிக்காதுன்னா உங்க திமுக குடும்பத்தை பார்த்து கேளுங்க.
எந்த ஸ்டேட்லயாவது அந்த ஊர் பாஜக காரன் அந்த சொந்த ஸ்டேட்டுக்கு எதிராக பேசுறாங்களா?
நூத்துக்கணக்கான பள்ளிகள் இருக்கின்றது.
ஆனா
சரி, ரெண்டு
அதுக்கு போய்
இங்க இருக்க பாஜக
பேரும் ஒரே
நின்று
மட்டும், இங்க
நேரத்தில் பேசினா கேட்காது, இரு முடிச்சிடட்டும்,
போராடுறதுக்கு திராணி
இருக்க பாஜக மட்டும்
அவர் முடிச்சிடட்டும்.
கிடையாது.
தமிழ்நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து பேசுது.
நீங்க எங்களை பார்த்து சொல்றீங்க,
Right
அதனாலதான் சொல்றோம், இது
இதுதாயா
right
தமிழர் விரோத கட்சி.
வேடிக்கையா இருக்கின்றது.
தமிழ்நாட்டில இருந்து துடைத்து எரியப்பட வேண்டிய கட்சி
குடும்பத்தை பார்த்து
right ரைட்
நாங்க சொல்றோம் அதற்காக தான்
அந்த போய் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடத்துல போய்
ரைட்
சார். நீங்க தமிழர் விரோத கட்சி சார்.
ஏங்கய்யா உங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறா, அப்படி தமிழ்
தமிழ்நாட்டுக்கு நிதி
சரி, ஓகே ஓகே
படிச்சிருக்கலாமே
கொடுக்கலன்னா அதை
ஓகே, ரெண்டு பேரும் இருங்க
ஐயா, தமிழ்
ஆதரிப்பீங்க,
இருங்க இருங்க. நான்
படிச்சிருக்கலாமே சொன்னீங்களா
இந்திய திணிச்சா ஆதரிப்பீங்க,
கனகராஜோட பார்வை கேட்டு வந்துடுறேன்.
ஐயா?
எல்லாத்தையும் நீங்க ஆதரிக்கிற கட்சி.
சொன்னீங்களா? நீங்க சொன்னீங்களா?
தமிழர்களுக்கு துரோகம் செய்கிற ஒரே கட்சி பாஜக.
நீங்க கனகராஜ் சொன்னீங்களா?
அதுல எந்த சந்தேகமும்
சரி முருகானந்தம்
சகோதரர் அண்ணன் கனகராஜ்
கிடையாது.
பேசலாம், தொடர்ந்து பேசலாம். வர உங்ககிட்ட வர முருகானந்தம் முருகானந்தம்
சொன்னீங்களா? அண்ணன் பிரியன் அவர்கள் சொன்னீங்களா?
முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு
முருகானந்தம்
ராஜா திருவேங்கடம்
எதிராக செயல்படுகிற
முருகானந்தம் மனுஷ் வர
சொன்னீங்களா?
ஒரு கேவலமான கட்சி
வர வர Kanagaraj sir,
ராஜா
பாஜக.
Kanagaraj sir, Kanagaraj.
Thiruvengadam சொன்னீங்களா? எங்க இருந்து கேவலப்பட்டு நீங்க தான் பேசுனா நீங்க தான்
நீங்க உங்க
அதை
கேவலப்படுவீங்க,
கேவலம் நாடே சிரிக்குது.
கேட்கலாம் சார், அதை கேட்கலாம்.
எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது.
சட்டம் ஒழுங்கு பத்தி பேசுறாங்க.
கனகராஜ் சார் ரொம்ப நேரமா இல்ல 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 கனகராஜ் சார் ரொம்ப நேரமா குறுக்கிட்டாரு.
மணிப்பூர்ல வந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இருங்க கனகராஜ் சார்.
மணிப்பூர்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சட்டம் ஒழுங்கை பத்தி நீங்க பேசுறீங்களா? போதைப் பொருளுடைய தலைநகரமா குஜராத் இருக்கு இன்னைக்கு இந்தியாவிலேயே.
சரி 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 மனுஷ் மனுஷ் பேசலாம், தொடர்ந்து
வேங்கை வயல்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இந்தியாவிலேயே போதைப்
பேசலாம்
வேங்கை வயல்,
பொருள் தலைநகரம் குஜராத்துங்க.
பேசலாம் பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
வேங்கை வயல் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
மனுஷ்
மணிப்பூர்ல கொடக்காளியில் இருக்குது,
வெக்கமா இல்ல பேசுறதுக்கு?
மனுஷ் முருகானந்தம் சார்,
வெக்கமா இல்ல?
உங்க வீட்டு பக்கத்துல இருக்குது.
முருகானந்தம் சார், மனுஷ் சார் பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம்.
மானகட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க.
வேங்கை வயல் என்னாச்சு?
கனகராஜ் சார், கனகராஜ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.